நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ goodbadugly பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்கிருச்சு. இன்னைக்கு இந்தியாவில் highest viewed first look in X X தளத்தில் அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னா அது goodbadugly அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் மில்லியன், அதாவது ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது யாரு போட்டிருந்தாலும், இப்போ ajithkumar அவர்களுக்கு இவ்வளவு மாஸ் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ajithkumar போட்டிருந்தாருன்னா கூட பரவாயில்ல, அவர் ஒரு அக்கௌண்ட் வச்சு அவர் மெயின்டைன் பண்ணி அவர் இத்தனாயிரம் ஃபாலோவர்ஸ், இத்தனை லட்சம் ஃபாலோவர்ஸ், இத்தனை கோடி ஃபாலோவர்ஸை வச்சிருந்து அவருடைய அக்கௌண்ட்ல போய் இது பண்ணியிருந்தா பரவாயில்ல. அஜித்குமாரனுடைய பிஆர்ஓக்கே இந்த மாஸ். அதாவது அஜித்குமாருடைய பிஆர்ஓ திரு சுரேஷ் சந்திரா அவர்கள் ஒரு போஸ்ட் போடுறாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸினுடைய ஒரு படமாகிய goodbadugly, Adhik Ravichandran எடுக்கிற படம். ஆஹ் தல ajithkumar அவர்கள் மூன்று வேடங்கள், அதாவது மூன்று பரிமாணங்கள்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கெட்டப்ஸ்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கெட்டப்ஸ்ன்றதோட டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்டான வேரியேஷன்ஸ்ல பண்ற படம். அந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் வருது. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா அவர்கள் வெளியிடுறாரு. இருபத்தி ஐந்து மில்லியன் வியூஸ் அந்த என்ன சொல்றது ஃபர்ஸ்ட் லுக்கு அது ஒரே நாள்ல வருது. இந்த கிரேஸ், அதாவது ஒரு மனுஷனுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாக்குறதுக்கு இவ்வளவு பெரிய கிரேஸ் இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரிய இதுதான் இந்தியாவுல முதல்ல டைம் இவ்வளவு பெரிய இவ்வளவு அதிகமான வியூஸ் வாங்கின முதல் ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய வடநாட்டு மீடியாக்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருச்சு. தெலுங்கு மீடியாக்கள்ல நியூஸ் சேனல்ல பிரேக் பண்ற அளவுக்கு ஆயிருச்சு. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வடநாடு ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து ஷேர் பண்றாங்க, சினிமா ஜேர்னலிஸ்ட்லாம் ஷேர் பண்றாங்க. இது வந்து அஜித்துக்கு மட்டுமே பொருந்துகிற அம்சம். அதை தான் சொல்றேன், இது அஜித் பண்ணியிருந்தா கூட, அஜித் ஹேண்டில் இருந்து வந்திருந்து இது இவ்வளவு பெரிய பூமா இருந்தா கூட ஒன்றும் நம்ம பெருசா கண்டுக்க தேவையில்லை. ஆனா அஜித்தோட பிஆர்ஓக்கே இந்த மாஸ் அப்படிங்கும் பொழுது அது உண்மையிலே பிரமிக்க வைக்குது. இப்படியான ஒரு மனுஷன், அதாவது ஒரு மனுஷன் ஆன்லைன்ல இல்லவே இல்லைனாலும் ஆன்லைன்ல அவரை தேடி இத்தனை பேர் இருக்காங்க, அவருக்காக இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்கன்றதெல்லாம் வந்து பெரிய மாஸ் தான். நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த கம்பேரிசன் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா அஜித்தினுடைய கான்டெம்பரரி, அதாவது அவருடைய கிட்டத்தட்ட காம்படிட்டர், சொல்லாம காம்படிட்டர் அப்படின்னா vijay அவர்கள் தான். vijay அவர்கள் அவரு உட்கார்ந்து அவரு போடுற போஸ்ட் கோட்டினுடைய ஃபர்ஸ்ட் லுக் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் வியூஸ் தான் வந்திருக்கு. ஆனா இவருக்கு இருபத்தஞ்சு மில்லியன், அதாவது அஞ்சு மடங்கு அஜித்தினுடைய பிஆர்ஓ போட்ட போஸ்டுக்கும் vijay அவர்கள் அவராவே போட்ட போஸ்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அதாவது அஞ்சு மடங்கு அஜித்தினுடைய பிஆர்ஓ போஸ்டுக்கான மாசு இருக்கு, அது வந்து அஜித் குமாருக்கான மாசு. சம்பவம் பண்ணிட்டானுங்க. இப்பதான் பாத்தீங்க அப்படின்னா கில்லி அடிச்சு ஓட விட்டு நம்ம தீனா வச்சு சம்பவம் பண்ணாங்க. நம்ம அது ஒரு பெரிய வீடியோவை போட்டிருந்தோம், நம்ம சேனல்ல போய் பாத்தீங்கன்னா இருக்கும். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர். நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய படையை வச்சிருக்காங்களே, இதையும் மீறி vijay ஃபேன்ஸ் நம்ம தான் நம்பர் ஒன், நம்ம தான் நம்பர் ஒன் எதை வச்சுட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்றது ஒண்ணுமே புரியல. எதன் அடிப்படையில சொல்றாங்கன்னு நம்ம பல இடங்கள்ல கேட்டு நூறு இன்டர்வியூ இந்த கேள்வி கேட்டிருப்போம். அதே நேரத்துல நம்மளும் பல நேரத்துல பேசியிருப்போம். ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஒன், நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஒன், நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னா எப்படி அஜித் வந்து என்ட்ரி, அதாவது அஜித்தினுடைய என்ட்ரி இல்ல அஜித்தினுடைய பேரனுடைய என்ட்ரி, ஒரு போட்டோட என்ட்ரி கொடுத்தாலே அவங்களுடைய மாசம் உங்களால வந்து மேட்ச் பண்ண முடியலையே அப்படின்னா நீங்க எந்த வகையில நீங்க பெருசு பெருசுன்னு சொல்றீங்கிறது ஒண்ணுமே புரியல. சோ இது ஒண்ணு பார்க்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, சரி உடனே ஒரு கேள்வி கேட்கறாங்க என்னன்னா, நீங்க பாருங்க டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்து சுரேஷ் சந்திராக்கு இருக்கு, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க ஒரு பதினஞ்சு மில்லியன் வியூஸ், அப்படி ஒரு ஃபார்ட்டி மில்லியன் வியூஸ், பிளஸ் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் போடுறாரு அவருக்கு நெருக்கி ஒரு ஒரு மில்லியன் வியூ, இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி வருது. Forty one point five million views வச்சும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லைக் இருக்கு, லைக் கம்மியா இருக்கு, அது எப்படி சாத்தியமாகும்? இத்தனை மில்லியன் வியூஸ் இருக்கும்போது லைக் கம்மியா இருக்கு, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி vijay ஃபேன்ஸ் ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி வச்சாங்க. நம்ம அதை தானே அவங்கள்ட்ட கேட்டோம். நீங்க இப்ப வக்கனையா வந்து இவ்வளவு கேள்வி வைக்கும் பொழுது நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இத்தனாயிரம் மில்லியன், இத்தனை நூறு மில்லியன், இத்தனை லட்சம் மில்லியன் நீங்க விஜயனுடைய லைக்குகளை நீங்க போடும் பொழுது விஜயனுடைய அக்கௌண்ட்டுக்கு ஏன் லைக் கம்மியா இருக்கு? விஜயனுடைய அக்கௌண்ட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபாலோவர்ஸ் ஏன் கம்மியா இருக்கு? அஞ்சு மில்லியன் ஃபாலோவர்ஸ் கூட இல்ல அவருடைய ஆக்டர் விஜய்ன்ற அக்கௌண்ட்டுக்கு அஞ்சு அஞ்சரை மில்லியன் ஃபாலோவர்ஸ் கூட இல்ல. அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதாவது டியர், இந்த டியர்ல இதுக்கு முந்தின டியர் இல்ல உள்ள ஆக்டர், அப்பெல்லாம் வந்து ட்விட்டர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஏறக்குறைய அவருடைய எண்பது சதவீதம் ஃபேன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆஃப்லைன் தான். ஆன்லைன்ல இருபது சதவீதம் ஃபேன்ஸ் வச்சு அவருக்கு இருக்கிற ஃபாலோவர்ல கிட்டத்தட்ட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கம்மியா தானே உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கு, அவ்வளவு கம்மியா இருக்கு விஜயனுடைய ஃபாலோவர்ஸ். இன்னும் சொல்ல போனா விஜயனுடைய கட்சி விஜயனுடைய கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டே நாள்ல ரெண்டு கோடி பேர் அந்த ஆப்ல இணைஞ்சிட்டாங்க அப்படின்னீங்க. விஜயனுடைய அந்த அக்கௌண்ட் அவர் ரிலீஸ் பண்றாரு அந்த ஆப்பை, டிவிகே ஹெச்கியூ விஜய்னு ஏதோ ஒரு ஒரு அவருடைய அக்கௌண்ட், அவருடைய ஒரிஜினல் அக்கௌண்ட். அவர் பேசுறாருன்னா அதெல்லாம் வந்து பேசுறாரு. அவருடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் ஒவ்வொரு என்ன சொல்றது விஷயங்களும் அவர் என்னென்ன ஷேர் பண்ண நினைக்கிறாரோ அந்த அக்கௌண்ட்ல ஷேர் பண்றாரு. அவருடைய ஒரிஜினல் அக்கௌண்ட். அவருடைய அக்கௌண்ட்ல அவர் ஒரு ஆப்பை ஷேர் பண்றாரு. அந்த ஆப்ல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடி பேர் ரெண்டே நாள்ல போய் இணைஞ்சிட்டீங்க அப்படின்றீங்க. ஆனா அவருடைய அக்கௌண்ட் ரெண்டு ரெண்டரை லட்சம் பேர் கூட ஃபாலோ பண்ணலையே, அது என்ன கதை? நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்டோம்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க. சோ இப்படி உங்க என்ன சொல்றது சொகுசுக்கு ஏத்த மாதிரி நீங்க கேள்விகளை திரிக்கலாம். அப்ப நாங்க கேள்வி வைக்கிறதுக்கு பதில நீங்க கொடுத்துட்டு நீங்க திரிச்சீங்க அப்படின்னா பதில் சொல்லலாம். என்னன்னாலும் அஜித் அவர்களுக்கு சரி நீங்க சொல்றதுக்கே வந்துருவோம். நான் நீங்க சொல்ற மாதிரி என்ன சொல்றது, லைக் கம்மி தான் ரைட்டு. ஆனா லைக் கம்மியோ கூடயோ ஒருத்த நான் முதலே சொன்னதுதான், நூறு பேர் நீங்க vijay ஃபேன் ஒரு ரூமுக்குள்ள இருந்து கத்து கத்துன்னு கத்துனாலும் அந்த ரூமுக்குள்ள ஒரு ajithfan இருந்தானா அவன் கத்துற கத்துக்கு நீங்க நூறு தொண்ணூத்தி ஒன்பது நீங்க நூறு பேர் அவங்க கால் கடியில தான் இருக்கணும். அதுதான் ajithfan. பத்து பேர் இருந்தாலும் ஒருத்த இருபத்தையாயிரம் தடவை அந்த போட்டோ திருப்பி திருப்பி பார்த்தோம்னா வியூஸ் கூடும். அதுதான் அஜித் ஃபேனுடைய மாசு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் போய் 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 ஏன் பார்த்துட்டு நினைக்கிறான், அவன் அவ்வளவு கிரேஸ் இருக்கு அந்த தலை அந்த தல அஜித்ன்ற அந்த போட்டோவை பாக்குறதுக்கு அத்தனை தடவை போய் பார்க்கணும்னு நினைக்கிறான். நீங்க லட்சம் பேர் இருந்தாலும் அவன் ஒருத்தர் தான் போதும். அதுதான் அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் மேபி என்னன்னு சொல்றது, லைக்குக்கும் அந்த வியூஸுக்குள்ள டிஃபரன்ஸ் நீங்க வேணா வச்சுக்கோங்களேன். ஸோ மறுபடியும் சொல்றேன், இன்னொரு தடவையும் தோத்துருக்கீங்க, அதுதான் உண்மை. இன்னும் நீங்க அரசியலுக்கு வேற போக போறீங்க. இதுதான் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தோம். நீங்க அரசியலுக்கு போனீங்கன்னா உங்க படங்கள் சறுக்கத்தான் செய்யணும். இடையில பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பாவமா இருந்து எனக்கே அந்த இன்ஃபர்மேஷனை கேள்விப்படும் பொழுது, அதாவது லைஃப்னு மணிரத்னம் கூட கமலஹாசன் அவர்கள் ஒரு படம் பண்ண போறாரு. தக் லைஃபினுடைய ஓவர்சீஸ் ரைட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு கோடிக்கு போயிருக்கு. அது வந்து லியோவோட ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. லியோன்றது மிகப்பெரிய ஹைப்ல கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாபா எப்படிப்பட்ட ஒரு ஹைப்போ, கபாலி எப்படிப்பட்ட ஒரு ஹைப்போ, அதே மாதிரி vijay அவர்களுக்கு இந்த லியோன்றது ஒரு ஹைப்போ, எல்சியூன்ற ஒரு ஹைப்பு, லோகேஷ் கனகராஜ் மேல ஒரு ஹைப்பு, கமல் கேமியோ வராருன்ற ஒரு ஹைப்பு, இன்னும் ஷாருக் கான் வராருன்னு உட்காந்துருந்தாங்க. இப்படி பல ஹைப்புகள்ல வந்த ஒரு படம். அந்த படத்தை வெளிநாட்டுல வித்ததுக்கான ஓவர்சீஸ் ரைட்ஸ் அந்த ரேட்டு கிட்டத்தட்ட அது அறுபது கோடி. சோ அந்த படம், அதாவது லியோ அவ்வளவு ஹைப்ல வந்த லியோ வந்து ஓவர்சீஸ் ரைட்ஸுக்கு அறுபது கோடிக்கு வித்திருக்காங்க ஓவர்சீஸ் ரைட்ஸ. ஆனா தக் லைஃப் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடிக்கு வித்திருக்காங்க. அதாவது கமலஹாசன் அவர்களே தோத்துட்டாரு vijay அப்படின்றதுதான் இங்க நிதர்சனமான உண்மை. இதுதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அடுத்தது goat. இனிமேல் வந்து அதாவது அரசியலுக்கு போனா படங்கள் ஓடாது, பின்னடை வந்துகிட்டே இருக்கு. இப்ப நீங்க ஆகா ஓன் கில்லி இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அப்படி இப்படின்னு சொன்னீங்க, ஒரு தீனா ஒரே நாள்ல வந்து முடிச்சு விட்டுருச்சா, இதுதான் நடக்கும். அதே மாதிரி இப்ப பாருங்க, நீங்க goodbadugly இருபத்தஞ்சு மில்லியன் வியூ ஒரு பிஆர்ஓ போஸ்ட்டுக்கு, உங்க விஜயனுடைய போஸ்ட் உங்களால அதை கொண்டு வர முடியல, வராது. அந்த மாறிடும் அப்படியே. என்னன்னா இப்ப நம்ம தலைவனுக்கு நம்ம வந்து படங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவா இல்ல அரசியலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவான்னு உங்களுக்கே ஒரு குழப்பம் வரும். எதை சப்போர்ட் பண்ண, அடுத்தவனை திட்டவா வைக்கவா, அடுத்தவனை ஆதரிச்சு பேசவா, ஒரு goodbadugly போஸ்ட்டுக்கு நல்லா இருக்குன்னு போடவா, நல்லா இருக்குன்னு ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. படம் போய் பார்க்க வேணாமா, படம் நம்ம போய் பார்க்கறதோட அடுத்தவன் போய் நிறைய பேர் போய் பார்க்கறானா பாக்குறானன்ற எண்ணம் தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஆட்டோமேட்டிக்கா அந்த படத்துக்கு ஒரு கிரேஸ் குறையும். அதே மாதிரி திரையிலிருந்து, அதாவது சினிமா அப்படின்றது ஒரு அரசியலுக்கு போன நடிகருக்கு வந்து சினிமான்றது ஜீரோ ஆகுறது தான் வந்து காலத்தின் கட்டாயம். அதுல நீங்களும் வந்து அந்த பாதைக்குள்ள வந்துட்டு நீங்க இனி ஒண்ணும் பண்ண முடியாது. இதனுடைய நீட்சியா இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அதாவது goodbadugly வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச அடுத்த நாளே அந்த படத்தை வந்து ஓடிடி ரைட்ஸுக்கு கிட்டத்தட்ட நெட்ஃபிளிக்ஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கிருச்சு. இதுதான் மாஸ். அதாவது இது இப்படி வந்துருச்சு. மோஸ்ட் இன்செக்யூர்டு ஃபேன் பேஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் அது வந்து ஆன்லைன்ல சொல்லியிருக்காங்க, அது vijay ஃபேன் பேஸ் தான் சொல்லி சொல்லுவாங்க. அஜித் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்துட்டாலே உடனே இன்செக்யூர் ஆயிருவாங்கன்றது நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அப்படின்ற போது பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லுக் வந்த உடனே தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு நெட்ஃபிளிக்ஸ் அந்த படத்தை வாங்கிட்டான் அப்படின்னு உடனே டக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டே நாள்ல இவங்க கோட்டை நாங்க நூத்தி பத்து கோடிக்கு வித்துட்டோம். அபிஷியலா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே அபிஷியலா எதுவுமே எங்க எதுவுமே வரல. இவங்களே பாத்தீங்கன்னா எப்பவும் போல சொல்லுவாங்களே நூறு இருநூறு முந்நூறு நானூறு அடிச்சு விடுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நூத்தி பத்து கோடிக்கு நாங்க கோட்டை வந்து நாங்க வித்துட்டோம் ஆஹ் ஓடிடி ரைட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க. எங்கடா தொண்ணூத்தஞ்சு கோடின்னு முந்தானத்தான் போட்டிருக்கான், அதுக்குள்ள நீங்க நூத்தி பத்து கோடி நீங்க எடுத்து வந்துட்டீங்களான்னு கிட்டத்தட்ட அதை ட்ரோல் பண்ணானே இல்ல, அந்த அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு கோட்டு. ஏற்கனவே கோட்டு ஆரம்பத்துல இருந்தே அவருடைய லுக்கு அது இதுன்னு இந்த விஎஃப்எக்ஸ் பண்றேன்னு அவர் ஒரு மாதிரி முறைக்கிற மாதிரி உட்காந்துருப்பாரு. ஆஹ் முறை முறைன்னு இந்த வடிவேல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி முறைக்கிற மாதிரி உட்காந்துருப்பாரு. அதெல்லாம் வச்சு ட்ரோல் ஆயிட்டு இருந்து இப்ப பாத்தீங்கன்னா நூத்தி பத்து கோடின்னு அஜித்துக்கு தொண்ணூத்தஞ்சு கோடி படம் வந்துருச்சுன்னு இவங்க ஒரு பத்து பதினஞ்சு கோடி எக்ஸ்ட்ரா போடு, இந்த ராதிகா சொல்லுமே அந்த மாதிரி ஆஹ் போடு போடு ரெண்டு கூட போடு ரெண்டு மேடம் அத்லட்டிக்ல என்ன சார் ஒலிம்பிக்ல வந்து என்ன சொல்றது நைன் மீட்டர்ஸ் தான் மேடம், நீங்க என்ன பதினோரு மீட்டர் போட சொல்றீங்க மாதிரி போட்டு போட்டு கொஞ்சம் கூட போட்டுக்க அப்படின்ற மாதிரி இவங்க டக்குன்னு ஒரு பதினஞ்சு கூட போட்டு கொண்டு வந்துட்டானுங்க. போடி நேற்று போட்டு ஃபுல்லா ட்ரோல்ல தான் நூத்தி பத்து கோடிக்கு விற்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஏறக்குறைய எல்லா சினிமா ஜேர்னலிஸ்டும் எல்லா சினிமா விமர்சகர்களும் பேசிட்டாங்க. அதான் உண்மை. இவங்க ஏதாவது கிளப்பி விடுவானுங்களா, அது கொஞ்ச நாள் கழிச்சு உண்மை வெளியில வரும். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னன்னா ஒண்ணும் இல்லை, நான் இது சரி நீங்க சொல்றபடி உங்க பேச்சுக்கு வந்து நூத்தி பத்து கோடிக்கு நீங்க அந்த கோட்டை வித்துட்டீங்கன்னே வருவோம், இது தொண்ணூத்தஞ்சு கோடின்னே வந்து ரொம்ப உங்களோட தோத்துட்டோன்னு வச்சுக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்துட்டே தொண்ணூத்தஞ்சு கோடி விற்கிறது எப்படி? நீங்க ஆறு மாசமா குட்டிகரணம் போட்டு கோட்டுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்கு, அந்த செகண்ட் லுக்கையே மெருகேத்துன லுக்கு அது இதுன்னு வெளியில போயிட்டு கேரளால கையை காட்டுறதும், இங்க கேரளாவுக்கு உங்க மீடியா டீமை கூட்டு போய் அங்க கையை காட்டுறதும் இங்க கையை காட்டுறதுன்னு அவ்வளவு வேலை பார்த்து உங்க ப்ரொடியூசர் போட்டு ஆன்லைன்ல இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னா அந்த அவங்க ஏஜிஎஸ் அவங்க உட்காந்து ட்வீட்டா போட்டு அதுக்கு அவங்க ஹைப்பை கிரியேட் பண்றேன்னு, டேரக்டர் உட்காந்து ஹைப்பை கிரியேட் பண்ற டேரக்டர் உட்காந்து ஹைப்பை கிரியேட் பண்றேன்னு எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயிட்டாருன்னா, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய தமிழ் சினிமாவினுடைய ஆயிரம் கோடி எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய முதல் படமான கூலி, கூலி படத்தினுடைய டீசரை நல்லா இல்லைன்னு சொல்ற அளவுக்கு டைரக்டர் இறங்கி போறாரு. அப்படியெல்லாம் நீங்க ப்ரொமோட் பண்ணி அத்தனை லுக் வெளியில வந்து பிரசாந்த் ப்ரொமோட் பண்ணி இருப்பாரு, அந்த படத்துல ஏற்கனவே நடிக்கிறவங்க எல்லாரும் வெளியில வந்து ப்ரொமோட் பண்றான். அத்தனை பேர் ப்ரொமோட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க நூத்தி பத்து கோடி விற்கிறது எப்படி? ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்த உடனே தொண்ணூத்தஞ்சு கோடி விற்கிறது எப்படி? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மாசுன்றது கம்மி தான். இது நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க வந்து உண்மையா வாழ முடியும். அது வரைக்கும் நீங்க உருவாக்குன உலகத்துல நீங்க வாழ்ந்துக்கலாம் ஒழிய அந்த உலகத்தை எவனும் விரும்பவும் மாட்டான், எவனும் அதுக்குள்ள வந்து அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கவும் மாட்டான். ஏன்னா vijay ரசிகர்கள் பாத்தீங்க அப்படின்னா தன்னை அறியாமலே ஒரு மாயையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த மாயை உடஞ்சி வெளியில வரும் பொழுது பல உண்மைகள் வெளியில வரும். நேற்று கூட பாத்தீங்க அப்படின்னா அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அது கேட்கும் போதே மனசு கஷ்டமா இருந்தது. அது என்னன்னா சப்போர்ட்டிங் ஆக்டர், ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர் வந்து vijay அவர்கள் என் பக்கத்திலே அவங்க வரக்கூடாதுன்ற அளவுக்கு டீல் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படியான எண்ணம் கொண்டவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா முடியுமா என்னன்றது எனக்கு தெரியல. அதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க உருவாக்கி வைக்கிறதா. வெளி மாநிலங்கள்ல போனீங்கன்னா இதுக்கான கிரேஸே இல்லையே, ஒண்ணுமே இல்லை vijay அப்படின்றது அப்படின்றது தெரியுது. அபரிச்சித்துரு, அதாவது இங்க உள்ள அந்நியன் வந்து அபரிச்சித்துருன்னு அங்க ரிலீஸ் ஆகும் பொழுது விக்ரமுக்கு இருக்கிற கே கிரேஸ், அதாவது ஒரு தியேட்டருக்குள்ள தியேட்டர் கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தியேட்டர்ல இருக்க மாதிரி ஒரு ரோஹிணிலே ஒரு காசியில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ஸோ அப்படி வந்து வெளி மாநிலங்கள்ல கிரேஸ் விஜய்க்கு இருந்திருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. ஒரு கேரளா, அதுவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கிரியேட் பண்ணி கொடுத்த மார்க்கெட்டு, அது இல்லைன்னா அதுவும் ஒன்றும் கிடையாதுன்னு வைங்களேன். அதை வச்சு அதுக்கப்புறம் ஜில்லால மோகன்லால நடிக்க வச்சு இப்படியா உருவாக்கின மார்க்கெட்டு. ஆனா இது எதுவுமே இல்லாம அபரிச்சித்துடு ஆந்திரால ரிலீஸ் ஆகும்போது அந்த ஆட்டம் ஆடுறாங்க. அதே மாதிரி சன் ஆஃப் கிருஷ்ணன் ரிலீஸ் ஆகும் பொழுது, நம்ம வாரணமாயிரம் ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த ஆட்டம் ஆடுறாங்க. அதெல்லாம் வந்து விஜய்க்கு ஆந்திரால நடந்திருக்கா அப்படின்னா எனக்கு தெரியும் இல்லவே இல்லை. ஸோ வேற மாநிலங்கள்ல வேற ஊர்கள்ல இதெல்லாம் நீங்க பண்ணி காமிச்சிருந்தீங்க, அந்த மக்களுக்கு உங்களை பிடிச்சிருந்ததுன்னா கூட இதை நம்ம எக்ஸெப்ட் பண்ணிக்கலாம். இங்க உள்ளவங்களை வச்சு நீங்க உருவாக்கி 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 இதுல நீங்க எங்க போய் நீங்க சாதிக்க போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்றது ஒண்ணுமே புரியல. பார்க்கலாம். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு நடுவுல சீமான் அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன், உங்களுடைய மாநாட்டுல முதல் ஆளா வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. நீங்க கூப்பிட்ட மாதிரி தெரியல, அதாவது vijay அவர்கள் கூப்பிட்ட மாதிரி தெரியல, அவரே சொல்லிக்கிறாரு. vijay கூப்பிடுவாரு, vijay கூப்பிடாம இருக்க மாட்டாரு. ஏன்னா அதான் அந்த நேற்று கூட ஒரு இடத்துல பார்த்துருந்தேன் பார்த்துட்டு இருந்தேன். என்னன்னா பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரன் சப்போர்ட் அப்படின்னு அந்த கவுண்டமணி டைலாகை போட்டு இந்த டைலாக் ஹஸ் காட் ரியல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதாவது பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவார் இல்லையா, அந்த டைலாக் ஹஸ் காட் ரியல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுதான் ஞாபகம் வருது. என்னமோ நீங்க ஒண்ணு அரசியல் பண்ணணும், அதாவது நீங்க சிஎம் ஆகணுன்றது முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு வந்து சிஎம் ஆகணுன்றது ஒரு வெறி, ஒரு கனவு, ஒரு ஆசை. அதற்காக நீங்க தமிழக மக்களை பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, பயன்படுத்துங்க. பட் ஆனா சினிமால நீங்க ஏறக்குறைய பூஜ்ஜியம்ன்ற இடத்த நோக்கி போயிட்டு இருக்கீங்கன்றதை நாங்க திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய கடமையில காலகட்டத்தை காலகட்டத்துல இருக்கோம். ஏன்னு நான் உங்கள்ட்ட நிதர்சனமான ஒரு உண்மை சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கே பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உடம்பு சரியில்லாம அவருடைய கிட்டத்தட்ட ஏற்கனவே கிட்னியில கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைன்றது இப்பதான் தெரிய வந்தது. ஒரு பிரச்சனையாயி அவர் வந்து சிங்கப்பூர்லாம் இருந்து அதுக்கப்புறம் வந்தப்புறம் அவர் வந்து அவரா நடிச்ச முதல் படம் லிங்கா. அந்த படம் வந்து அவரா நடிக்கிறான்றதுனால இப்ப என்ன லியோ கியோலாம் அப்ப வந்து அப்ப லிங்காவுக்கு அவ்வளவு பெரிய ஹைப்பு, கிட்டத்தட்ட லிங்காவினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் பொழுது யூடியூப் ஹேங் ஆச்சு. அது அப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நீங்க அப்பெல்லாம் பத்தா ஏழா பெட்டா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த டைம்ல லிங்காவுக்கு அவ்வளவு பெரிய கிரேஸ், அவ்வளவு பெரிய ஹைப் அந்த படத்துக்கு கிரியேட் பண்ணி அந்த படம் சரியா போகல. அந்த படம் வந்து தலைவர் ரசிகர்களுக்கே பல பேருக்கு பிடிக்கல, அதான் உண்மை. ஆனா அந்த படத்தினுடைய பிசினஸை இவங்க பாபாவுக்கு பண்ண மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திருப்பி பார்க்க போறன்றதுனால ரெண்டு மூன்று மடங்கு அவருடைய பிசினஸ் வேல்யூக்கே, ஏறக்குறைய இண்டஸ்ட்ரிக்குன்னு ஒரு பிசினஸ் வேல்யூ இருக்கும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்குன்னு ஒரு பிசினஸ் வேல்யூ இருக்கும். அவருடைய பிசினஸ் வேல்யூலயே ரெண்டு மூன்று மடங்கு கூட வச்சு வித்ததுனால அந்த படத்திற்கான காஸ்ட்டை ரெக்கவர் பண்ண முடியல. அந்த படத்துல ஒரு சில ப்ரொடியூசர், ஒரு சில டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நஷ்டமாச்சு. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வெளியில வந்து என்ன சொன்னாங்கன்னா, சூப்பர் ஸ்டாருக்கு பழைய முன்னாடி இருந்த மாசு இப்ப இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது தெரியாம நடந்த ஒரு விஷயத்துக்கு அவருக்கு மாசு இல்லைன்ட்டாங்க. அதான் உங்களுக்கும் சொல்றோம், நீங்க பாட்டுக்கு கூடி கூடி வித்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன வித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நூறு, நூத்தம்பது, இருநூறு, முந்நூறுன்னு நீங்க ஏதோ மாசு இருக்கிறதா நினைச்சு வித்துட்டு இருக்கீங்க. ஆனா அரசியல் வந்துருச்சுன்னா டவுன்ஃபால் வந்துரும். ஏறக்குறைய எக்கு தப்பா வித்து கடைசியில் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்கன்னு தான் சொல்ல வரோம். நேற்று கூட ஒன்றும் இல்லை, ஐசரி கணேஷ் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாப்புல, இதுக்கு முன்னாடி vijay அவர்களுக்கு போன ஓடிடி ரைட்ஸ் ஜாஸ்தி, இப்ப இந்த படத்துக்கு போனது அவர் வந்து வேல்யூ சொல்லலை. போன ரைட்ஸ் ஜாஸ்தி, இந்த ஓடிடி ரைட்ஸ் கம்மி, which means அது வந்து டிக்ளைனிங் ஸ்டேஜ்ல தான் இருக்குன்றத ஐசரி கணேஷ் அவர் தான் இன்னைக்கு வந்து ஏறக்குறைய ஐம்பது சதவீத தமிழ் படங்களை வந்து நல்ல படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவர் சொல்றாரு. ஸோ டிக்ளைனிங் ட்ரெண்ட்ல தான் இருக்குன்றத விஜயனுடைய மாசும் விஜயனுடைய பிசினஸும் இருக்குன்றத ஐசரி கணேஷ் அவர்களும் கன்ஃபார்ம் பண்றாரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு ப்ரொடியூசர்ஸ் ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணணும். ரசிகர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா நீங்க வந்து அரசியல் உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் ஏதாவது ஒரு சதவீதமாக, அதாவது கமல் மாதிரியாவது ஆகாம நீங்க போவீங்கன்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.